ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது suchi review. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு vlog தான். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தா வருஷத்தில் ஒரு தடவை இந்த திருக்கோஷ்டியூர் நம்ம வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக போக ஆரம்பிச்சது. நிறைய கேள்விகள் என்கிட்டே கேட்குறீங்கிறது வந்து எனக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நானுமே அங்கே ஒரு ஒரு வருஷம் போய் கற்றுக்கிற விஷயம்தான். இது இப்படி தான்ப்பா எடுக்கணும், இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்க சொல்கிறத காது வழியாக கேட்டு நம்ம செய்கிறது தான். ஸோ என்னால் முடிஞ்ச விஷயங்களை தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இந்த தடவை எடுத்துகிட்டு போகிற வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற திங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து கொஞ்சம் கோலப்பொடி, அதுக்கப்புறம் சாம்பிராணி, அப்புறம் வந்து இழுப்ப எண்ணெய். இழுப்ப எண்ணெயில் விளக்கு போட்டால் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால இழுப்ப எண்ணெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திரி, அப்புறம் வந்து குங்கும பாக்கெட், ஒரு கொடை, இது ரொம்ப முக்கியங்க கொடை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷம் கொண்டுட்டு போன விளக்கு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் திரி பாக்கெட். இதுதான். நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, நம்ம வந்து நிறைவேறின விளக்கு அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நான் இப்படி தான் எடுத்துட்டு தனியாக கவரில் வச்சுக்கிட்டேன். ஸோ ரெண்டு இருக்குது. நான் அதான் போன தடவை எங்கள் வீட்டில் ஒர்க் பண்ணுற அக்கா அவங்களுக்குமே ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், நான் எனக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இந்த தடவை இரண்டு பேருக்குமே நிறைவேறலை. ஸோ இந்த வருஷம் நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். ஓகே, ஸோ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி ஆஸ் யூஷுவல் எல்லாரையும் வந்து நம்ம பிக்கப் பண்ணியாச்சு. இந்த தடவை புது டிக்கெட் அப்படின்னா தர்ஷினி, தீபா அண்டு ஸ்ரீவந்த், இவனுங்கெல்லாம் பழைய டிக்கெட்ஸ் தான். ஸோ நம்ம இப்போ வந்து திருக்கோஷ்டியூர் போவோம். இந்த தடவை நிறைய கேள்விகள் இருக்கு, அதுக்கான பதில்கள் அப்பப்பயே சொல்றேன். ஏன்னா என்னை உள்ள போய் எப்படி என்னால் வீடியோ எடுக்க முடியுது, இந்த வருஷம் எப்படி கூட்டம் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. வாங்க அப்படியே போவோம். பாத்தீங்கன்னா நம்ம சர்க்குடி வழியா வரப்போகும்போது இங்க ஒரு ஜல்லிக்கட்டு வேற நடந்துட்டு இருக்கு. சர்க்குடியா? சர்க்குடி தானே? ஆஹ் சர்க்குடி. சோ இங்க பாருங்க எத்தனை மாடு. இது மஞ்ச வரட்டா இல்ல இதுவா தெரியல. மஞ்ச வரட்டு, ஜல்லிக்கட்டு கிடையாது, மஞ்சு வரட்டா.
ஜல்லிக்கட்டு கிடையாது, மஞ்சு வரட்டு.
இந்த நிறைய மாடு வருது பாருங்க. ஸோ ஒரு ஒரு ஏரியா பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கு. மதுரையில இருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுதானா? Two two and half hours ஆகும். டூ ஹவர்ஸ் தான். ஸோ கார்ல போறதுனால டூ ஹவர்ஸ் ஆகும். திருப்பத்தூர் வழியா போக போகும்போது நிறைய இடத்துல பிளாக்ஸ் வந்துடுது. மீன்ஸ் அங்கங்க நிப்பாட்டிடுறாங்க இந்த கோவில் திருவிழா டைம்ல. அதனால நாங்க வந்து இப்போ ரெகுலரா போற வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவகங்கை பைபாஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அதுல தான் போயிட்டு இருக்கோம்.
அதான் ஆட்டோ இந்த மாதிரி இருக்கும்.
போயிருச்சு. ஓகே, ஸோ நம்ம திருக்கோஷ்டியூர் வந்துட்டோம். ஆனால் பாருங்க இங்கேயே வந்து நமக்கு பார்க்கிங் வந்து போட்டுட்டாங்க. இவங்கெல்லாம் விளக்கு போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ முன்னாடி கார் போயிட்டு இருக்கு.
திருக்கோஷ்டியூர் போர்டு கிட்டயே வந்து நம்ம நின்றுட்டோம். வந்து வந்துட்டோம். எங்களுக்கு பார்க்கிங் எவ்வளோ தூரம் போட்டிருக்காங்க இங்க பாருங்க. இந்த நாங்க வந்து மறுபடியும் இன்னைக்கும் வந்து ஒரு ஷேர் ஆட்டோ தான் பிடிக்கணும். பிடிச்சி அப்படியே நம்ம போவோம். ஸோ இந்த தடவையுமே வந்து நாங்க வந்து ஆட்டோல தான் போற மாதிரி இருக்கு. இங்க வந்து ஆட்டோல ஏறுங்க ஏறுங்கன்னு எப்படி போயிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த தடவை ஃபுல்லா பின்னாடி வேற ஒரு மூணு பேர், அவங்க கூட நாமளும் ஏறி போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப நெருக்கடியா போய்கிட்டு இருக்கோம்.
ஸோ இங்க இருந்து கோ தெப்பத்துக்கு தான் போறோம். இங்க இருந்து டுவெண்ட்டி ருபீஸா. ஸோ இங்க நம்ம வந்து பார்க்கிங்ல போட்டுட்டு பார்க்கிங் காசும் ஏத்திட்டானுங்க, நூறு ரூபாயா. எல்லா இடத்துலயும் காசு தாங்க, கொஞ்சம் யோசிச்சு வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருந்து டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்து நம்ம தெப்பத்துக்கிட்ட தான், அதுவும் அப்படியே தெப்பத்துக்கிட்ட போய் இறக்குவாங்க நீங்க நினைக்காதீங்க. அதுவும் கொஞ்சம் மெயினா இருக்கும், அங்க இறக்கி விட்டுருவாங்க. அங்க இருந்து கொஞ்சம் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலி இந்த மாதிரி ஆட்டோக்காரனை வந்து நம்பி ஏறலாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே இறக்கி விட்டுருவாங்க. ஸோ தேங்க்ஸ்ண்ணா. ஸோ இந்த அண்ணா பாத்தீங்கன்னா எங்களை அந்த தெப்பத்துக்கிட்டேயே பக்கத்துல கொண்டு வந்து மேலே ஏறின உடனே தெப்பம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்காங்க, நிறைய பேர் நல்லவங்களும் இருக்காங்க. எப்பவும் போல நாங்க வந்து இங்கே தான் வந்து விளக்கு வாங்குவோம். ஸோ பிரியா அம்மா இங்க எல்லாமே வந்து கொஞ்சம் லாங்கா இருக்கும். எவ்வளோ? ஒரு ரூபா. பாருங்க. ஆக்சுவலி இப்போ டைம் வந்து ஒன் ஒம்போதரை தான் ஆகுது. ஒம்போதரைக்கே வந்து அவ்வளோ கூட்டம். அதோட கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து இங்கே பாருங்க, இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கிறது வந்து ஒம்பது மணி தான் ஆகுது. தெப்பத்துக்கிட்டேயே வந்துட்டோம். ஆனால் அவ்வளோ கூட்டமாக இருக்கு பாருங்க. பேக்லையும் பாருங்க, ஃப்ரண்ட்லையுமே அவ்வளோ கூட்டம் இருக்கு. இந்த தடவை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து விளக்கு வந்து போன தடவை இது வந்து நிறைவேறலை. ஸோ நிறைவேறாததுக்கு என்ன பண்றோம் அப்படிங்கிறது இந்த வீடியோல நீங்க பாருங்க. அந்த இன்னும் அதான் ரெடி கேட்கந்தார்ல, இது பூரா தெப்பத்தா சுத்தி ஆக்கந்தாரவளு பூரனு தண்ணிக்குள்ள அது இந்திக்காரனுங்க விடுவானுங்க, அது கிடையாது. இது தெப்பத்தை சுத்தி போடுறதுதான் இது தெப்ப திருவிழா. எல்லாரும் போயிட்டு தானே இருக்கோம்.
இந்த ஓபி முன்னாடி யாரும் நிக்காதீங்க, அப்படியே நடந்து போயிட்டே இருங்க. மேற்கு பக்கமா போய் விளக்கு போடுங்கம்மா. பக்தர்கள் கிழக்கு பக்கமா தெற்கு பக்கமா கூட்டமா இருக்கு, அப்படியே நடந்து மேற்கு பக்கமா போய் போடுங்க. தெற்கு பக்கத்துல கொஞ்சம் வழி ஒதுக்கி விடுங்க சார். தெற்கு பக்கத்துல பாதுகாப்பு இருக்க போலீசார் கொஞ்சம் மேற்கு பக்கம் போற மாதிரி வழி ஒதுக்கி விடுங்க சார்.
விளக்கு போடுறவங்க கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க மேற்கு பகுதி
மேற்கு பக்கமா போய் விளக்கு போடுங்க. விளக்கு போடும் தாய்மார்கள் மேற்கு பக்கமா போய் விளக்கு போடுங்க.
இளையமேலூரை சேர்ந்த மல்லிகா சுப்பிரமணியன் ஆகிய இருவரும் உடனடியாக புறக்காவல் நிலையம் வரவும். உங்களது உறவினர் குருசாமி உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்.
மேற்கு பகுதியில போங்க, அந்த பகுதி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு, அந்த பகுதியில
இளையமேலூரை சேர்ந்த மல்லிகா சுப்பிரமணியன் கலைவாணர் குரு.
பையனை போடுமா?
துப்புரவு பணியாளர்கள் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் இந்த ஓபிக்கு வாங்க துப்புரவு பணியாளர்கள்.
இல்ல நீங்க மூணாள் ஆக்கடாக்கல, அஞ்சு அஞ்சு விளக்கு தானே. இந்த இட
இந்த விளக்கு போடும் தாய்மார்கள் மேற்கு பக்கமாக சென்று விளக்கு போடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேற்கு பக்கம் இடம் காலியா இருக்கு, ஃப்ரீயா இருக்குமா, கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம அப்படியே மேற்கு பக்கமா போயிருங்க. இங்க கிழக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் கூட்டமா இருக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் கோலியனூரை சேர்ந்த கலைவாணி குரூப்பை சேர்ந்தவர் அனைவரும் உங்களது வாகனம் நிற்கும் இடத்திற்கு வருமாறு உங்களது உறவினர்கள் அழைக்கிறார்கள்.
ஒரு அம்மா நம்மளை பார்த்துச்சுல, அவனுங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தானுங்க. ஆக்சுவலி நம்ம எப்பவுமே இந்த இடத்த தான் பிடிப்போம்.
உடனடியாக புறக்காவல் நிலையம் வரவும்.
தெப்போ தேர் இங்க பக்கத்துல நிக்குது, அது கிட்ட விளக்கு எங்களுக்கு நிறைவேறாதனால அந்த மஞ்சள் துணியோடதை மட்டும் நான் உள்ள போட்டேன்.
இளையமேலூரை
பாக்ஸ் எல்லாம் தயவு செய்து ஏற்கனவே சொன்ன மாதிரி போடாதீங்க. நம்ம வந்து இங்க மூணு விளக்கு போட்டுப்போம். இடம் கிடைச்ச இடத்துல கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு போட்டுக்க வேண்டியதுதான். ஸோ நம்ம வந்து இதை போட்டுருக்கோம். எனக்கு உங்களுக்கே தெரியும் கோலம் போட தெரியாது. ஸோ பிரியா வந்து கோலம் போட்டுட்டு இருக்கா. இந்த தடவை தர்ஷினிக்கும் போடுறதுனால நாங்க மூணு பேருமே ஒரு அஞ்சு அஞ்சு விளக்கு போட்டுட்டு போயிடலாம். ஸோ இன்னும் யார்கிட்ட நிறைவேறி இருக்குங்கிறதையும் கேட்கலாம்.
சேர்ந்த செல்வி
ஸோ தர்ஷினியின் கோலம் பெரிதாக இருக்கிறது. சின்ன இடமா போடுமா, அஞ்சு விளக்கு தான்மா போட போறோம். ஸோ அதனால நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நிலையம் வரவும். உங்களது உறவினர் தீபிகா புறக்காவல் நிலையத்தில் காத்துக் கொண்டுள்ளார். திருச்சி ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த பாரதி எங்கிருந்தாலும் உடனடியாக புறக்காவல் நிலையம் வந்து உங்களது உறவினர் தீபிகாவை அழைத்து.
நாங்கள் வந்து ஆக்சுவலி நாங்கள் வந்து விளக்கு போட்டுட்டோம். இன்னும் வந்து நான் வந்து காயின் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அஞ்சு ரூபாய் காயின் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ யாருக்கிட்ட நிறைவேறிடுச்சுன்னு கேட்டு போடுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த இந்த மாதிரிலாம் விட்டுட்டு போவாங்க. யாரும் இல்லைன்னா தயவு செய்து அதை கேட்டு எடுக்காதீங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியாது. இப்போ எனக்கு வந்து இதோட நிறைவேறல, யாராவது வந்து கேட்டாலுமே நிறைவேறலன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால நிறைவேறின விளக்க கேட்டுட்டு நம்ம வந்து அவங்க கிட்ட காசு போட்டு எடுத்துக்கணும். இல்லை, நான் எத்தனை இங்க வந்து ஆண்கள் கூட விளக்கு போடுறாங்கிறதுக்கு தான்.
ஆர் எஸ் மங்கலம் கூட்டாமணி சுந்தரம் புறக்காவல் நிலையத்துல இருக்காங்க. அவங்க உறவினர் புஷ்பம் வந்து கூட்டிட்டு போங்க. ஆர் எஸ் மங்கலம் கூட்டாமணி சுந்தரம் வந்து
பெருமாளே கோவிந்தா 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 கோவிந்தா. ஆக்சுவலி இந்த தடவை வந்து எனக்கு வந்து தெப்பத்துக்குள்ள உட்கார்றதுக்கான பாக்கியமே கிடைச்சது. நான் வந்து போலீஸ்கார அண்ணா அவங்க கிட்ட கேட்டுட்டு உள்ள வந்து உட்கார்ந்துருக்கேன். இன்னும் சுவாமி வரல, மண்டபத்துக்குள்ள போயிருக்கு. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம் சாமி வர்றதுக்காக.
கைலாயம் போயிட்டு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் போனேன். பதிமூணுல கைலை மணின்னு பட்டம் தந்தாங்க.
ஓ பட்டமங்கலத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஊரு பட்டம் வந்தாங்க.
ஸோ அம்மா வந்து பாத்தீங்கன்னா பட்டமங்கலத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து கைலாயம் போயிட்டு வந்து அதுக்கான பட்டமும் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க கூட எல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு சின்ன பாக்கியம் கூட நினைக்கலாங்க. இந்த தெப்பத்தை நம்ம ஈஸியா நினைக்க கூடாது. இது என்னோட அஞ்சாவது வருஷம். அஞ்சா ஒரு ஒரு வருஷமா தான் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோலாம் ஒருத்தவங்க கூட இதோட புராண கதையும் சொல்லியிருக்காங்க. மறக்காம ஃபுல்லா பாருங்க. நிறைய விஷயங்கள் நான் வந்து சொல்லியிருக்கேன். கோவிந்தா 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 கோவிந்தா, ஓம் நம நாராயணா. கோவிந்தா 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 கோவிந்தா. பெருமாளே, ஓம் நம நாராயணா, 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 ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா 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 கோவிந்தா. ஓம் நமோ நாராயணா.
ஆக்சுவலி இப்பதான் வந்து இந்த கயரை வந்து அவுக்குறாங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா கோவிந்தா. ஸோ வந்து நம்ம வந்து சிறப்பாக இந்த அண்ணனே ரொம்ப நேரம் வெயிலில் போட்டாச்சு. ஸோ வந்துட்டோம் நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு. மணி இப்போ என்ன ஆகுது? ஒரு மணி ஆகுதா? ஒன்று பத்து. நாங்கள் கரெக்டாக வந்து ஒம்பது மணிக்கு உள்ளே போனோம். நிறைய என் சப்ஸ்கிரைபர்லாம் கூட வந்து உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு தான் உள்ளே வந்தோம்னு சொன்னாங்க. இந்த தடவை சூப்பர் தரிசனம் எங்களுக்கு. உள்ள வரைக்கும் தப் தெப்பம் அந்த தேர் இழுக்கிற வரைக்கும் நாங்கள் போனோம். கயிறு இழுக்கிறதெல்லாம் சூப்பராக பார்த்துட்டு சாமி கிளம்புன உடனே பொறுமையாக வந்துட்டோம். ஆனால் மக்கள் வந்து நீங்கள் வர்றது நீங்க தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கோங்க. சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு இப்ப காமிச்சேன், இப்பெல்லாம் யாரும் வழுக்கி அப்படி விழுந்தாங்க. சோ நம்ம சுற்றுப்புறத்தை வந்து சுத்தமா வைக்கணும். நான் அதான் தெப்பத்துக்கு கூட சொன்னேன், ரோட்டையே அப்படிதான் ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து அதை பண்ணாதீங்க. மொத சுய உலக்கம்னு சொல்லிட்டு நீங்க கொண்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் மத்தவங்கள நம்ம பேசவே முடியும். சோ அப்படி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிருவீங்க. தயவு செய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. சிறப்பான தரிசனம் கிடைச்சது இந்த வருஷம். ஆஹ் வேண்டினது நிறைவேறணும் எல்லாருக்கும், இங்க வந்த கோயிலுக்கு அத்தனை பேருக்கும். சோ வாங்க நம்ம வீட்டுக்கு அப்படியே போயிருவோம். நான் இன்னைக்கு காலையில இருந்து இன்னைக்கு விரதமா வேற இருக்கோம், சாப்பிடல. சோ வீட்டுக்கு வீட்டுக்கு போலாம். நம்ம ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். ஸோ வந்து நம்ம வந்து சிறப்பா இந்த அண்ணனையும் ரொம்ப நேரம் வெயில்ல போட்டாச்சு. ஸோ வந்துட்டோம் நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு. மணி இப்போ என்ன ஆகுது? ஒரு மணி ஆகுதா? ஒன்று பத்து. நாங்கள் கரெக்டாக வந்து ஒம்பது மணிக்கு உள்ளே போனோம். நிறைய என் சப்ஸ்கிரைபர்லாம் கூட வந்து உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு தான் உள்ளே வந்தோம்னு சொன்னாங்க. இந்த தடவை சூப்பர் தரிசனம் எங்களுக்கு. உள்ள வரைக்கும் தப் தெப்பம் அந்த தேர் இழுக்கிற வரைக்கும் நாங்கள் போனோம். கயிறு இழுக்கிறதெல்லாம் சூப்பராக பார்த்துட்டு சாமி கிளம்புன உடனே பொறுமையா வந்துட்டோம். ஆனா மக்கள் வந்து நீங்க வர்றது நீங்க தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கோங்க. சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு இப்ப காமிச்சேன், இப்பெல்லாம் யாரும் வழுக்கி அப்படி விழுந்தாங்க. சோ நம்ம சுற்றுப்புறத்தை வந்து சுத்தமா வைக்கணும். நான் அதான் தெப்பத்துக்கு கூட சொன்னேன், ரோட்டையே அப்படிதான் ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து அதை பண்ணாதீங்க. மொத சுய உலக்கம்னு சொல்லிட்டு நீங்க கொண்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் மத்தவங்கள நம்ம பேசவே முடியும். சோ அப்படி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிருவீங்க. தயவு செய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. சிறப்பான தரிசனம் கிடைச்சது இந்த வருஷம். ஆஹ் வேண்டினது நிறைவேறணும் எல்லாருக்கும், இங்க வந்த கோயிலுக்கு அத்தனை பேருக்கும். சோ வாங்க நம்ம வீட்டுக்கு அப்படியே போயிருவோம். நான் இன்னைக்கு காலையில இருந்து இன்னைக்கு விரதமா வேற இருக்கோம், சாப்பிடல. சோ வீட்டுக்கு வீட்டுக்கு போலாம். நம்ம ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். ஓகே, சோ நம்ம வந்து திருக்கோஷ்டியூர் சிறப்பா வந்து தரிசனம், அதே மாதிரி விளக்கு எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. இது வந்து நான் தர்ஷினிக்கு எங்க அக்கா பொண்ணுக்கு எடுத்தேன், நான் எனக்கு ஒண்ணு எடுத்துட்டு வந்தேன். ஸோ இதை வந்து நம்ம பூஜை ரூம்ல இன்னைக்கு வச்சிடலாம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி தான் வந்து நம்ம விளக்கு எடுத்துட்டு வரணும். நான் போன தடவை சொன்னேன் இல்லைங்களா, ஸோ இந்த தடவை விளக்கு நிறைவேறல, அதுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தயவு செய்து பார்த்துக்கோங்க. தயவு செய்து ஒரு ரிக்வெஸ்டாவே கேட்டுக்கிறேன், அந்த கோவிலை சுத்தமா கொஞ்சம் வச்சுக்கோங்க, சாப்பிட்டதை இப்படி போடாதீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த டப்பாவை தயவு செய்து தூக்கி போடாதீங்க, எல்லாத்தையும் பறக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நீங்க வீட்ல இருந்தே மேக்சிமம் கொண்டுட்டு போக ட்ரை பண்ணுங்க, அதுதான் என்ன கேட்டா ஒரு பெஸ்ட் இது. ஆனா இந்த தடவை பெருமாள் கொடுத்த எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அஞ்சாவது வருஷம் போயிருக்கோம், நிறைவேறுது நிறைவேறலங்கிறது அடுத்த விஷயம். பட் முக்காவாசி ஒரு ninety nine point nine percent எல்லாருக்கும் நிறைவு தான் ஏறிச்சு. ஸோ அப்படிதான் இந்த தடவை நான் வேண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். பாப்போம் பெருமாள் நமக்கு என்ன வழி விடுறாரு, அடுத்த வருஷம் என்ன நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பா நாங்க வந்து தெப்பத்துல பெருமாளை பார்த்துட்டு வந்துட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனி டவுட்ஸ் நீங்க வந்து கமெண்ட்ல கேளுங்க, இல்ல நம்பர் இருக்கும் அதுக்கு கூட கால் பண்ணி கேளுங்க. ஏன்னா பெருசா என்னால கமெண்ட்ல வந்து ரிப்ளை பண்ண முடியல, சாரி. குட்டி குட்டி வீடியோவை தான் என்னால போட முடிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. It's bye from Suchitra. நன்றி, வணக்கம்.